ஜிஆர் வச்சுட்டா ஜனாதிபதி செல்லன்னு சொல்லிட்டு ஆகவே தயவு செய்து வெளியில போங்க, இங்க நிக்க கூடாது.
அதே மாதிரி இங்க நிக்கிறது உங்களுக்கு யார் உரிமை வந்தது?
உங்களுக்கு எங்கட மண்ணில் நிக்க உரிமை இல்லை. எங்கள்ட்ட சொந்த உறுதி இருக்குது, எங்கள்ட்ட காணி இருக்குது.
முதல் வெளியேறுங்க. முதல்ல எங்கட எங்கட மாவட்டத்தை சேர்ந்த திணைக்களங்கள் சேர்ந்தாலும் முதல்ல வெளியேறுங்க.
உங்களை நிக்கிறதுக்கு இங்க உரிமை இல்லை. நீங்க வெளியில போங்க.
ஏன்னா ஜிஎல் அறுபத்தொரு அப்புறம் நிக்காங்க.
எங்க இடத்துல உங்களுக்கு வர்றதுக்கு இங்க யார் அதிகாரம் தந்தது?
நீங்க முதல்ல வெளியேறுங்க.
வெளியேறுங்க சரியா, ஒருத்தர் நிக்க கூடாது.
அரசு திணைக்கள மக்களுக்கு
This is my traditional property. Anybody can't encroach and trespass. I am the legal owner.
இங்க வராதீங்க,
Court.
தயவு செஞ்சு வராங்க
தயவு செய்து இனிமேல் இங்க வராதீங்க. மூன்றாவது தடவை உங்களுக்கு ஃபெயிலியர். இந்த மன்னார துணை போகாதீங்க.
எங்களை.
காசை வாங்கி கொண்டு கம்பெனிகள்ட்ட ஏமாத்த இங்க வராதீங்க.
We are in the we are
Mannar கொன்னியன் குடியிருப்பு பகுதியில் கனியமணல் அகழ்விற்காக கள விஜயம் மேற்கொண்ட அதிகாரிகளை அப்பகுதி மக்கள் திருப்பி அனுப்பியுள்ளனர். கடந்த இரண்டு தடவைகள் கனியமணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் மூன்றாவது தடவையாகவும் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் கனியமணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்ட போதும் இறுதியில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்காத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் இன்று காலை மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு கட்டங்கட்டமாக வருகை தந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்களின் அதிகாரிகள் தோட்டவெளி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு கள விஜயத்தை மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாதைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர்.
என்ன பூட்டனார்ற காணி வெளியே போங்க, வெளியே போங்க.
போலீஸையே வெளியேற சொல்லியாச்சு. அப்புறம் நிக்கிற எல்லாரும் போங்க, ஒருத்தர் நிக்க கூடாது.
எடுக்க இயலாது இதுக்குள்ள. ஆறு ஆறு டாக்குமெண்ட்டுக்கு நீங்க ஆர்டர் எடுத்தீங்க.
சரியா போக வெளியில நிக்க கூடாது. ஒருத்தர் நீங்க சொல்லிட்டு
කියන්න පෙන්නන්න.
කාට තායිතින මෙයාගේ තියෙන ඔප්පුව මෙතන ඉන්න කාට තාක්තින අයිතිනේ යන්න කට්ටිය කරුණාකරලා කරුණාකරලා යන්න මෙතන මෙයාගේ තියෙන ඔප්පුව මෙයා කියනවා මෙතන ඉන්න එපා කියලා.
ඔක්කොම තියෙනවා. අවුරුදු සීයට කලින් තියපු ඔප්පු තියෙනවා, පත්‍ර තියෙනවා, ඕන දෙයක් තියෙනවා. ඔප්පු තියෙනවා මේ.
කරුණාකරලා එක්කෙනා ඕගොල්ලෝ යන්න
ඔයගොල්ලෝ ඉඩම දීලා තියෙන්නේ. ඔයගොල්ලන්ට අවසරය හම්බ වෙන්නේ කොහොමද? කවුද දුන්නේ? දුන්නේ. This is my traditional property. Anybody can't encroach and trespass. I am the legal owner. This is my property.
வெளியேறுங்க.
Any approvals, you may go to me and the court.
மூன்றாம் தரம் இனிமே இங்க வராதீங்க.
தயவு செஞ்சு வராங்க
தயவு செய்து இனிமேல் இங்க வராதீங்க. மூன்றாவது தடவை உங்களுக்கு ஃபெயிலியர். இந்த மன்னார துணை போகாதீங்க.
நாட்டை எங்களை எதிர்ப்பாங்க.
காசை வாங்கி கொண்டு கம்பெனிகள்ட்ட ஏமாத்த இங்க வராதீங்க.
We are in the we are in the
தீவு
இவ்வளவு நீங்க எஸ்டிஎஃப் போட்டு போலீஸை போட்டு ஏமாத்த வாரீர்கள்.
under below two feet. We are in the under below two feet.
தயவு செய்து வெளியேறுங்க எல்லாரும்.
எங்களை எங்களை தீவோடு போக சொல்லாதீங்க.
தயவு செய்து போங்க.
தயவுசெய்து நீங்க போங்க.
மக்களின் காணிகளின் ஊடாக தனியார் காணியில் கனியமணல் பரிசோதனைக்கான கள விஜயத்தை மேற்கொண்ட நிலையில் மக்களும் தொடர்ந்தும் எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதேவேளை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று மற்றும் இன்று குறித்த கனியமணல் பரிசோதனை மற்றும் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக உயர்மட்ட அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் இன்று முன்னெடுக்கப்பட இருந்த கனியமணல் அகழ்வுக்கான கள விஜயம் உடனடியாக நிறுத்தப்பட்டு அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டனர். இதன்போது பொது அமைப்புகளின் தலைவர் we Sivakaran, மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குரூஸ் அடிகளார் உள்ளடங்களாக கிராம மக்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீன்பிடி அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
முறையிலே நாங்கள் இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இது மூன்றாவது தடவையாக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இரண்டு தடவை வந்த பொழுது நாங்கள் வாகனங்களுக்கு குறுக்காலே நின்று அவர்களை உள்ளே செல்ல விடாமல் நாங்கள் தடுத்திருந்தோம். ஆனால் இந்த முறை அவர்கள் நீதிமன்றத்திடமிருந்து அனுமதி பெற்று வந்திருக்கின்றார்கள், கோர்ட்ஸ் ஆர்டர் எடுத்துக்கொண்டு. அதில் ஏற்கனவே ஒரு பத்து பேர், நான் பாத மார்க்கஸ் உட்பட சில பொதுமக்களும் அந்த பத்து பேரிலே உள்ளடக்கப்படுகின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த முறை வாகனங்களை மறைத்து அவர்களை உள்ளே செல்ல விடாமல் தடுக்கின்ற முயற்சியிலே ஈடுபடவில்லை. ஆனால் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் வலுவாக வெளிப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து அரசாங்கத்தில் உள்ளவர்களிடத்திலும் நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் வினயமாக வேண்டுவது, இது எங்களுடைய வாழ்க்கை பிரச்சினை, எங்களுடைய மக்களுடைய வாழ்வு பிரச்சினை. ஆகவே இந்த மண்ணிலே கனிய மண் அகழ்வு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் இந்த மண்ணிலே, இந்த தீவிலே, மன்னார் தீவிலே மக்கள் குடியிருக்க முடியாத ஒரு மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இதை கவனத்திலே கொண்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு புதிய அரசாங்கம் இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் வினயமாக இந்த வேளையிலே மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்திய அடுத்து அரசாங்க எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகளோடும் நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தோம். அவர்களும் அரசாங்கத்தோடு கதைத்திருக்கின்றார்கள். அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் ஜனாதிபதியோடு கதைத்து இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யும்படி, இப்பொழுது இந்த வந்தவர்களை திருப்பி செல்லும்படியாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் இப்பொழுது அந்த முயற்சியை கைவிட்டு திரும்பி செல்கின்றார்கள். ஆனால் இனியும் மீண்டும் இந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டாம், ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய கோரிக்கை.
நம் கனியமண் ஆய்வுக்காக வருகை தந்திருந்தார்கள். ஏலவே இரண்டு தடவைகள் இவர்களை இந்த ஆய்வு மேற்கொள்ளக்கூடாது என நாங்கள் போராட்டம் நடத்தி தடுத்திருந்தோம். மூன்றாவது தடவையாக நீதிமன்றத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்புடன் எஸ்டிஎஃபினுடைய துணையுடன் இங்கு கள ஆய்வுக்கு வந்திருந்தார்கள்.
உடனடியாக இந்த கள ஆய்வு நிறுத்தப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றும் இன்றும் வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையிலும் ஜனாதிபதி செயலகத்தினால் அரசாங்க அதிபருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டு உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இனிமேலும் கூட இந்த மணல் ஆய்வுக்கு, அதாவது கனியமண் ஆய்வுக்கு வரக்கூடாது. எங்களுடைய வளமான காணியையும் இடத்தையும் வந்து அபகரித்து பல்தேசிய கம்பெனிகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக மன்னாரை தளமாக பயன்படுத்தக்கூடாது. காற்றாலை மின் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, கனிய மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, கரையோர மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, மூன்று திட்டங்களையும் மன்னார் தீவில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மக்கள் ஒருபோதும் இதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இனிமேலும் இவர்கள் வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த மூன்று திட்டத்தையும் மன்னார் தீவுக்குள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனெனில் தரைத்தோட்ட ரீதியாக மிகவும் தாழ்வான ஒரு தீவு என்பதனால் தாங்கு திறன் இந்த பூமியினுடைய கீழ் தட்டுக்கள் அவ்வளவு பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு பேசின் வடிவத்திலே மன்னார் தீவு இருப்பதனாலும் இந்த தீவிலே மணல் அகழ்வோ அல்லது ஆழமான குழி தோண்டுகின்ற வேலையை செய்தால் இங்கு இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படும். இயற்கை அனர்த்தத்தை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மன்னார் தீவினுடைய தரத்தோற்றம் சரியாக இல்லை என புவிய புவியியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து இந்த எந்த ஆய்வுகளுக்கும் இந்த பிரதேசத்துக்கு வரக்கூடாது என்பதையே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நிறுத்துவதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கனியமண் அகழ்வு வேலையில ஓரியன்ட் என்கின்ற ஒரு நிறுவனம் இந்த வேலையை தொடங்கி இருக்கு. அவர்கள் பல தடவைகள் இங்கே வந்து இந்த காணிகளை வாங்குறதும் அடாத்த பிடிக்கிறதும் சுவீகரிக்கிறதும் இப்படியான பல வேலைகள் செய்து இந்த இங்கே வந்து அந்த வேலையை துவங்குறதுக்கு தேவையான ஆயத்தங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டு வரார்கள். இந்த வகையில இவர்களோ அல்லது இவர்களுடைய கூட்டு நிறுவனங்களோ இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மூன்று முறை வந்து மூணு முறையும் மக்கள் இதை வன்மையாக கண்டித்து அதை தடுத்திருக்கிறார்கள். இந்த முறை எல்லாம் ஏமாற்று வேலைகள், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு எல்லாருக்கும் சாக்கு சாக்குப்போக்கு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க. இதற்கு இருபத்தி மூன்று திணைக்களங்கள் அரசாங்கத்தால் ஆர்டர் போடப்பட்டு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பொதுநலன் விரும்பிகள், குருக்கள், சமய தலைவர்கள், இப்படி சில பேர் மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக வந்து இவ்வளவு தூரமும் இங்கே நடந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதே வேளையில பாராளுமன்றத்தில் ஒரு சிலர் இதை பற்றி அதை கதைச்சு எங்களுடைய அரசாங்க அதிபருக்கு இந்த வேலையை உடனடியாக நிறுத்துமாறு சொல்லி இதை நிறுத்தி இருக்கிறார்கள். இதை நிறுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்து இதோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில இது முடிந்த மாதிரி எனக்கு தெரியல, இது தற்காலிகமாக வந்து தற்காலிகமாக நான் நிறுத்தி இருக்கிறோம். இது திரும்ப திரும்ப வரும், இதை முற்றாக நிறுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பில் நான் ஒரு கோரிக்கை விடுகிறேன். நன்றி.
இந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. அரசு சார்பில் அஹ், மக்கள் எதிர்க்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும் இந்த அரசு, ஆளுகின்ற இந்த அரசு எக்காரணத்தை கொண்டும் முன்னெடுத்து செல்லாது என்பதை உறுதிப்பட அரசு சார்பில் நாங்க தெரிவித்துக் கொள்றோம். ඒ කියන්නේ ජනතාව විරුද්ධ වෙන්න කිසිම වැඩසටහනක් ආණ්ඩුවෙන් ඒකට සහයෝගය දීලා ඒ වැඩසටහනට අරන් යන්න දෙන්නේ නැහැ කියන එක ආණ්ඩුව වෙනුවෙන් මෙතනින් මම ප්‍රකාශ කරනවා.